குடிசையில வாழ்ந்தாலும் உன் கூட தான் என்னால வாழ முடியும்.
நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு தான் நல்லா இருக்கும். விடிஞ்சா உனக்கும் அத்தை பையனுக்கும் கல்யாணம். நான் அசலூர்காரன் தானே. அம்மா பட்டியிலிருந்து மருது பாண்டிய தாண்டி போறதே கஷ்டம். அதுக்கப்புறம் ஆத்த வேற தாண்டணும். அதை நினைச்சா தான் எனக்கு பயமா இருக்கு சிட்டு.
அப்ப நம்ம ரெண்டு பேருமே ஆத்துல விழுந்து செத்து போயிடலாமா?
சபாஷ், எப்படியும் செத்து போறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி விளையாட்ட பண்ணி பார்த்துட்டு முடியலன்னா அப்புறம் செத்து போடுங்களா? பொட்ட புள்ள கட்டுற துணியோட வரேன்னு சொல்ற ஆம்பளை நீ அடுத்த ஜென்மத்தை பத்தி பேசுறியா? இத பாரு, எப்ப அந்த பொண்ணு உன்னை மனசால நினைச்சிட்டாலோ அதுக்கப்புறம் உன் கூட சேரலனா அவ கட்ட வேகாதியா? நீ ஆத்தங்கரை கிட்ட போய் நில்லு, நான் மருது பாண்டிக்கு வேற பக்கம் போக காமிச்சிட்டு சிட்டு உங்க கூட்டிட்டு வந்துடுறேன். நீ முதல்ல அவ கழுத்துல ஒரு தாலியை கட்டிரு, அதுக்கப்புறம் யாராலையும் உங்களை பிரிக்க முடியாது. புரியுதா? ம்,
சிட்டு.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. சீக்கிரம் போவியா? சீக்கிரம்.